Hi, இது எங்களோட first vlog video and கலாட்டாஸ். Miss பண்ணாம ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க. எங்கள் vlog-இன் அடித்தடி கலாட்டாஸ். ட்ரெயின் கிளம்பியாச்சு, vlog-க்கு ரெடி ஆயிடுச்சு. ஐயோ, ட்ரெயின் கவுந்துடுச்சு. ஏ பாப்பா, ஆராய்ச்சி பண்ணாத, வா போலாம். சரி, ட்ரெயினை இன்னொரு தடவை செட் பண்றேன். மூக்கும் மூக்கும் சேர்ந்து கிச்சான் டிங் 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 டிங்.
ஏய் வா வா, நவுந்து வா, நவுந்து வா, நவுந்து வா.
எப்பா எல்லாரையும் ஒரு வழியா தள்ளிட்டு வெளியே வந்துட்டோம். இப்போ என்ன கலாட்டாவோ? ஏ கம்முன்னு வாடி, யார்தா இருந்தா என்ன போலாம். யார்டா வண்டியை வாயால கலப்புறீங்க? அம்மா அம்மா, உன் வண்டியில நானு, இனியா, சர்வேஷ். ஓகே, அந்த வண்டியில யாருன்னு பார்க்கலாமா?
கிருஷ்ணா அங்கிள் பாரு, கிருஷ்ணா எடுத்து பாருங்க.
இந்த பத்து ரூபா கடைக்கு தான் இவ்வளோ பாடுபட்டு வந்தோமா? இன்னம்மா இங்க கொண்டு வந்து விட்டுட்டீங்களே.
அப்படிலாம் இல்லை, இது பிள்ளைங்க எடுக்கிறது. அம்மா அப்பாட கட்டு இது நான் பத்து ரூபா பொருள் தான் வந்திருக்கேன். அப்பாட கட்டு, இந்த பாரு, இது எடுத்து அப்பாட கட்டு. இதே சர்வீஸ்க்கா?
அங்க அங்க போ. ஆ.
பஸ் ஸ்டாண்ட் இருக்காங்க. அதை எடுத்து அம்மா ஒரே மாதிரி எடுக்கிறீங்க எல்லாரும், ஆளுங்க வெவ்வேறு மாதிரி எடுக்கிறாங்கல்ல. பாப்பா நீ எடுக்கக்கூடாது, விஷயம் பத்திரமா அங்கே. அந்த லைட் பென்சில்லாம் இல்லையா?
பையில வைக்கக்கூடாது.
யார் வைக்கிறா பையில?
ம் ம் ம்
என்னது
ம் எடுத்துக்கோ.
ம் என்ன வச்சிருக்க நீ கையில?
வீட்டுக்கு வந்துட்டோம். அவங்க அவங்க திங்ஸையும் பிரிச்சுட்டோம். கலாட்டாவும் ஆரம்பிச்சிருச்சு. சண்டை ஆரம்பமாயிடுச்சு.
Service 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 service. இல்ல, நீ கண்ணாடி போடு.
நயன்தாரா கண்ணாடி போடுறாங்க. டேய், அது என்னோடதுடா, எடுக்காதடா. கண்ணாடியை போடாம தான் ஆட்டையை போடுறான். எங்க இருந்துடா சத்தம் வருது? ஒண்ணுமே புரியலையே.
ஏய் இனி உன்னோடது நீ மட்டும் எடுத்து வந்து ஒளிய வச்சுக்கிறியா?
நீங்க
அடிதடி ஓவரா போகுது, இதோட முடிச்சுக்கிறோம்.
கொஞ்சம் கூட ஃப்ரீயா விடுங்க. அம்மே அம்மே
ஏய் நில்லு.
போடா, கொடுத்தியா?
ஆ.
கிளார் அவ்வளோ மோசமா இருக்குது. அதை பாருங்க. கிருஷ்ணா விட்டுட்டு போயிடலாம். கிருஷ்ணா வேணாம்.
அடுத்த ஃபன் வீடியோ உங்களுக்காக ரெடி ஆகுது. Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye.